வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுழங்காது பூக்கொண்டு துப்பார் கைமேனி தும்பிக்கை ஆண்பாதம் தப்பாமல் சார்வர் தமக்கு. அன்புக்குரிய உலகத் தமிழர்களே, ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ மகா கணபதி ஜோதிடாலயத்தின் ஜோதிடர் சிவஸ்ரீ முத்துராம்ஜி அவர்களுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய தினம் காலச்சக்கரத்தில் நான்காவது ராசி ஆகிய கடகராசியை பற்றியும் கடகராசிக்குரிய கிரகமாகிய சந்திரனை பற்றியும் இந்த காணொலியை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். கடகராசி காலச்சக்கரத்தில் நான்காவது ராசி. கடகராசிக்குரிய கிரகமாகிய சந்திரன் மாதுர்காரகன். ஒன்பது கிரகங்களும் நமக்கு எந்த விதத்துல நமக்கு உதவியாக இருக்கிறதோ, ஒன்பது கிரகமும் ஒவ்வொரு காரகத்துவம். காரகத்துவம் என்றால் அந்த கிரகத்துடைய செயலை வந்து மனிதனுக்கு அளிப்பது. அதுதான் ஒன்பது கிரகத்தினுடைய காரகத்துவம். இந்த ஒன்பது கிரகத்துல சந்திரனும் அடக்கம்தான். ஆனால் மிக வேகமாக கடந்து செல்லக்கூடிய ஒரே கிரகம் எதுனா சந்திரன் தான். ரெண்டே கால் நாள்ல அடுத்த ராசிக்கு போயிடுவார். ரெண்டே கால் நாள் தான் இருப்பார் ஒரு ராசியில, அடுத்த ராசியில நகர்ந்து போய்கிட்டே இருப்பார். அப்ப அந்த சந்திரன் மட்டும் ஏன் இவ்வளவு வேகமா நகர்ந்து போறாருன்னா அதுலயும் வித்தியாசம் இருக்கு. இந்த ஒன்பது கிரகத்துல நகர்ந்து போறதுல வேகமா போவாரு. அதே நேரத்துல சந்திரன் வந்து மனதுக்கு மனதை குறிக்கிறவர். என்னதான் ஆற்றலும் செயலும் இருந்தா கூட மனசு என்ன சொல்லுதோ அதுதான் மைண்டுக்கு போகும். அப்ப இங்க இருந்து இங்க போறது. அப்ப மனம்ங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கணும் மனுஷனுக்கு. மனம் தெளிவா இருந்தாதான் மற்ற கிரகம். இப்ப இதுக்கு முந்தைய வீடியோல வந்து புதனை பத்தி பேசணும், புத்திகாரகன் அப்படின்னு பேசணும். அந்த புத்தியை செயல்படுத்துறத கூட மனசு இங்க இருந்து ஆக்டிவேட் பண்ணி இங்க பண்ணாதான் மனது சுத்தமா செயல்படும் நமக்கு. அப்ப மனகாரகன் சந்திரன். இப்ப மனதை குறிக்கக்கூடிய இந்த சந்திரன் வந்து கடகராசியிலே இருந்தா ஆட்சி பெற்றிருப்பார். கடகராசிக்குள்ள மூன்று நட்சத்திரம் இருக்கு. ஆயில்ய நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம். ஆயிலும் புதனுடைய நட்சத்திரம், பூசம் சனியுடைய நட்சத்திரம், புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரம் கடகராசியில் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரத்துல பூச நட்சத்திர சாரம் பெற்று ஆட்சி பெற்ற சந்திரன் ராசியிலே இருந்தார்னா மனதால கொஞ்சம் சில அலக்களிப்பெல்லாம் ஏற்படுத்துவார். காரணம் என்னன்னா சனியுடைய சனிக்கும் சந்திரனுக்கும் ஆகாது. அப்ப மனகாரனாருடைய சந்திரனை சனி குழப்பி விடுவார். அப்ப என்ன செய்யணும்? அப்ப பூச நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிப்ரெஷன்ல தான் இருப்பாங்க. யாரா இருந்தாலுமே பூச நட்சத்திரத்துல பிறந்த அனைவருமே கொஞ்சம் மனசால டிப்ரெஷன் இருக்கும், மன அழுத்தம் இருக்கும். டக்குன்னு யாரும் யாருக்கிட்ட எதையும் பகிர்ந்துட மாட்டாங்க. அதான் கடகராசியில வந்து பூச நட்சத்திரத்துல சந்திரன் நிற்கிறதுக்கான காரணம். இதுவே புனர்பூச நட்சத்திரத்துல இருந்தா இன்னும் ஒரு ஐம்பது பர்சன்ட் அதுல பூசத்துல இருக்காருன்னா ஒரு எண்பது பர்சன்ட் கொண்டு போவாரு ஹை பவர்ல. இதுல புனர்பூச நட்சத்திரம் இருந்தா புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரம். இதுல என்ன ஒரு பெரிய விசேஷம்னா குரு வந்து தனுசு ராசியையும் மீன ராசியையும் ஆட்சி பெறுவார். அவர் உச்சம் பெறக்கூடிய ஒரே இடம் இது கடகராசி தான். அப்ப கடகராசிக்குரிய கடகராசியில போய் குரு உச்சம் பெறும்போது அந்த குருவுடைய உச்சம் பெற்ற குருவுடைய மூன்று நட்சத்திரத்துல புனர்பூச நட்சத்திரம் அதுல வருது. அப்ப புனர்பூசல இருக்கும்போது அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் ஆயிலி நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம்னா அந்த பூச நட்சத்திரத்தை விட இன்னும் கொஞ்சம் குறையும். ஏன்னா புதனுக்கும் சந்திரனுக்கும் கொஞ்சம் வித்தியாசமான மாறுபாட்டு இதெல்லாம் செய்யும் மனுஷனுக்கு. ஏன் தெரியுமா? இப்ப வந்து போன காணொலியில கூட நம்ம பேசும்போது புதனை பற்றி பேசும்போது ஆஹ் புதன் வந்து கடகராசியில சந்திரனுடைய ராசியில அமர்ந்து சந்திரனோட சேர்ந்திருந்தா மனகாரகன் சந்திரனும் புத்திகாரகன் புதனும் சேர்ந்திருக்கும் போது குழப்பி விட்டுருன்னு சொல்லி காணொலியில பேசியிருப்பேன். இதுக்கு முந்தைய காணொலியில மிதுன ராசியை பற்றி பேசும்போது. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, சந்திரன் வந்து புதனுடைய ஆயிலிய நட்சத்திரத்துல நின்றாலும் சில மாறுபாடுகள், அதாவது மாறுபாடுனா என்ன, அந்த உண்மையான தன்மையிலிருந்து மாறுபட்ட தன்மையை கொடுப்பார். புத்திகாரகன் புதன், அப்ப வந்து புத்திகாரகனை மாத்தி விடுவார். அப்ப எல்லாத்துக்கும் காரணம் மனசு ரொம்ப முக்கியம் மனுஷனுக்கு. மனது தெளிவா இருந்தா தான் எதையும் நம்ம செயல்படுத்த முடியும். எவ்வளவுதான் திறமையும் உழைப்பும் இருந்தாலும் உங்கள் மனது வந்து தெளிந்த நேருடைய நீருடைய இருந்தால்தான் அந்த சிந்தனை வந்து உங்களுக்கு சரியா இருக்கும். அந்த சிந்தனை சரியா இருந்துச்சுன்னா உங்களுடைய செயல்பாடு சரியா இருக்கும். செயல்பாடு நல்லா இருந்தா எல்லாத்தையும் நீங்க அச்சீவ் பண்ணிடுவீங்க. அப்ப சந்திரன் மிக்க முக்கியமானவர். சந்திரன் வந்து பூச நட்சத்திர சாரம் பெற்றா சில நேரத்துல தாயாருக்கும் சில பீடைகளை கொடுக்கும். ஏன்னா பூச நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம், சனி ஆயுளுக்கு காரணம். சில பேருக்கு சந்திரன் வந்து டிகிரி கணக்குல ரொம்ப குறைஞ்சிருந்துச்சுன்னா பூசணத்தில் நிற்கும் போது தாயாருக்கு வந்து நோய் நொடியெல்லாம் வந்துடும், ரொம்ப வைத்திய செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். அதே நேரத்துல சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தா ரிஷப ராசி. சுக்கிரனுடைய வீட்டுல தான் அவர் உச்சம் பெறுவார். அப்ப உச்சம் பெற்ற சந்திரனோ அதுக்கப்புறம் மேச ராசியில பகையாயிடுவாரு, விருச்சக ராசியில நீச்சம் ஆயிடுவார். அப்ப சந்திரனுடைய இந்த மாறுபாட்டினால அப்ப என்ன பண்ணும், தாயார், தாயாருடைய சொத்துக்கள், ரெண்டாவது தாயாருடைய உடல் நலம். நீங்க படிச்சுட்டு இருந்தீங்க, இப்ப டிகிரி படிச்சிருக்கீங்கன்னா அதுக்கு மேல மேல் படிப்பு, நாலாவது இடம் வந்து அதாவது காலச்சக்கரத்துக்கு நாலாவது இடமா தான் சந்திரன் சரியான இருந்தா தான் ஞாபக சக்தியே இருக்கும். ஞாபக சக்தி படிப்புக்கு ரொம்ப முக்கியம் இல்ல. அப்ப புத்திகாரகன் புதன் ஹை பவர்ல இருந்து சந்திரன் மைனஸ்ல இருந்தாருன்னு வைங்க, இவர் படிச்சுட்டு போய் அங்க எக்ஸாம் ஹால்ல உட்காந்தா மறந்து போயிடும். அங்க போனோம்னா யாரும் ஞாபகம் வராது, மனதை வந்து மறக்கடிக்கப்படும். அப்ப அதே நேரத்துல இருபதாம் தேதி பிறந்தவங்க, ரெண்டாம் தேதி பிறந்தவங்க, பதினோராம் தேதி பிறந்தவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில நேரத்துல வந்து சந்திரனுடைய ஆதிக்கத்துல தான் பிறந்திருப்பாங்க. நான் சொல்றது தேதி, பிறந்த தேதியை சொல்றேன். அவங்களுக்கு வந்து பொதுவாகவே நான் ஒரு மன அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும். யாருக்கிட்டையும் டக்குன்னு பகிர்ந்துக்க மாட்டாங்க, கொஞ்சம் யோசிக்க வைக்கும். அதே நேரத்துல ஒரு பொருள் வாங்க ஒரு கடைக்கு போனாங்கன்னா அந்த கடைக்கு போய் வாங்க போற நேரத்துல இங்க இருந்து சொல்லி நினைச்சுக்கிட்டு போறது ஒன்னா இருக்கும், அங்கே போய் வேற மாதிரி இருக்கும்.
அப்ப சந்திரன் வந்து ரொம்ப முக்கியமானது. அப்ப மனகாரகன் சந்திரனா இருக்கக்கூடிய சந்திரன் ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, நீச்சம் பெற்றவே இருந்தாலும் கூட நீச்சம் பெற்ற இடத்த உங்க சொந்த ஜாதகங்கள்ல குரு எங்கேயாவது இருந்து மூன்று பார்வையில ஒரு பார்வை சந்திரனை பார்த்துருச்சுன்னு வைங்களேன், நீச்சம் பண்ற சந்திரன் நீச்ச பங்க ராஜயோகமா மாறிடுவார். அப்ப என்ன, நீச்சம் பெற்ற சந்திரன் வந்து முழுசா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப சந்திரன் வந்து ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, சந்திரன் மைனஸா இருந்தா தான் தாயாருக்கு பிரச்சனையை கொடுக்கும். சில பேர் குழந்தை பிறந்த உடனே தாயார் இல்லாம போயிடுவாங்க. குழந்தை உயிரோட இருக்கும், தாய்க்கு ஏதாவது பிரச்சனையை கொடுக்கும். அதுக்கெல்லாம் காரணம் வந்து சந்திரன் மைனஸா இருக்கிறது தான். அப்ப மனகாரகன் சந்திரன் ஆகிய சந்திரன் ஆட்சி உச்சம் பெறாவிட்டாலும் சரியான இடத்துல இருந்து சரியான நட்சத்திர சாரம், சந்திரனுக்கு சனி பகை, செவ்வாய் பகை, ஆஹ் ராகுக்கு எது ஜென்ம பகை. இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப எல்லாருக்குமே ஒரு ஆஹ் ஜாதகத்துல வந்து சர்ப்பதோஷம் இருக்கு, கால சர்ப்பதோஷம், அது முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அது அப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஒரு பொதுவா ஜோசியர், என்னையும் சேர்த்தே தான் சொல்றேன், சொல்லிடுவாங்க. முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஜானேர்னா முளை வழுக்குங்கயா அப்படிம்பாங்க. ஆனா அது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த சர்ப்பதோஷ ஜாதகத்துக்கு நான் ஜோசியர் சொல்றேன், இந்த கோயில்ல போய் சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்றேன்னா, சில பேர் ரொம்ப வறுமையில கஷ்டமா இருப்பாங்க. அந்த கஷ்டப்படுறவங்க கோயிலுக்கு கூட போய் விளக்கேற்ற முடியாத நிலைமையில எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் நான் என்ன சொல்றேன்னா, ராகு கேதுக்கு வந்து பிரச்சனையில மாட்டிக்கிட்டா ஒரு எளிய பரிகாரம் ஒண்ணு சொல்றேன்னா அதை எல்லாருமே வீட்டுல ஃபாலோ பண்ணுங்க. விநாயகருக்கு உரிய அருகம்புல்லு, புதுசா ஒரு அருகம்புல்லு வாங்கிக்கிறங்க, ஒரு கட்டு ஒரு கைப்பிடி வாங்கி வாங்கிக்கிறங்க. அதுக்கு அடுத்து வந்து கேதுவுக்கு ஒரு கண்ணாடி கிளாஸ் வாங்கணும். அந்த கிளாஸ்ல வந்து தண்ணி ஊற்றி ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து அதில் வந்து நறுக்கி சாறை பிழிஞ்சு விட்டுறணும். பிழிஞ்சு விட்டுட்டு உங்க பூஜை ரூம்ல உங்க எப்படி நேரம் நின்று சாமி கும்பிடுறீங்களோ அதுல இடது பக்கம் இடது பக்கத்துல வந்து அந்த கண்ணாடி டம்ளரையும் வலது பக்கம் அந்த அருகம்புல்லையும் கொண்டு வச்சிடணும். அருகம்புல்லு விநாயகருக்குரியது. கேதுவுடைய அதி தேவதைன்னு பார்த்தா விநாயகர் தான். அப்ப முழு முதற் கடவுளும் அவர் தானே. அப்ப அருகம்புல்ல வைக்கும்போது இந்த அருகம்புல்லுல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, அருகம்புல்லு, தர்ப, இந்த மாதிரி புல்லுகள் எல்லாம் வந்து வைப்ரேஷன், பேசுற சக்தியவும் பேசுற ஒளி அலையை இழுக்கிற சக்தி வந்து அருகம்புல்லுக்கும் உண்டு, தர்பைக்கும் உண்டு. அதனாலதான் வந்து எந்த யாகங்கள் நடந்தாலும் கணபதி ஹோமம் பண்ணாலும் எந்த விதம் நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எல்லாத்துக்கும் புரோகிதர்கள் வந்து தர்பையை யூஸ் பண்ணாம எந்த பூஜையும் பண்ண முடியாது. நாம நினைக்கிறோம் காஞ்சி போன புல்லு தானே அப்படின்னு, அதே மாதிரிதான் அருகம்புல்லும். அப்ப அருகம்புல்ல வந்து நீங்க என்ன செய்யணும், வாரத்துல ரெண்டு நாள் மாத்தி மாத்தி வைக்கணும். முதல்ல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வச்சீங்கன்னா புதன் வியாழன் விட்டுறணும். ரெண்டு நாள் கழிச்சு அப்புறம் வெள்ளிக்கிழமை புதுசு அருகம்புல்ல வைக்கணும் வீட்டுக்குள்ள. அதே மாதிரி ரெண்டு நாள் அந்த செவ்வாய்க்கிழமை வைக்கிற அன்னைக்கு கண்ணாடி டம்ளர்ல அந்த எலுமிச்சம்பத்துல புழிஞ்சு அந்த எலுமிச்சம்பத்துல இன்னொரு பொருள், அதை நான் சொல்ல விட்டுட்டேன், இப்ப இப்ப சொல்றேன். படிகாரம்னு சொல்லுவாங்க, இந்த சலூன் கடையிலலாம் வச்சிருப்பாங்க படிகாரம். அந்த படிகாரத்தை வாங்கி நுணுக்கி வச்சுக்கிறோங்க. அப்ப எலுமிச்சம்பத்துல புழிஞ்சு விட்டு அந்த படிகாரத்துல கொஞ்சோண்டு எடுத்து அப்படி லேசா மேல தூவி விட்டுருங்க தண்ணியில. அப்ப என்ன ஆகும், தண்ணியில கலந்துருக்கிற அந்த எலுமிச்சம்பத்துல உள்ள சிட்ரிக் ஆசிட்ல இருந்து இந்த படிகாரத்தை போட்டோன்னா அதுல இருந்து ஒரு ஒரு கேஸ் ஃபார்ம் ஆகும். அந்த கேஸ் ஃபார்ம் ஆகி வீட்டுக்குள்ள ஃபுல்லா ரன்னிங்ல வரும். வீட்டுக்குள்ள ரன்னிங்ல வரும்போது என்ன ஆகும்? நீங்க வீட்டுக்குள்ள இருக்கும்போது ராகு கேதுடைய கெட்ட எனர்ஜி வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடும். அப்ப வீட்டுல தான் தூங்குறோம், வீட்டுல தான் படுக்கிறோம் அப்படின்னா வீட்டுல தான் நம்ம இருப்போம். அப்ப என்ன ஆகும்? ராகு கேதுடைய தோஷம் வந்து உங்களை நெருங்கி அண்டாது. ஏன்னா காற்றுக்குரிய கிரகம் தான் ராகு. வாயுன்னு ஒண்ணு இருக்குல்ல. அதே நேரத்துல பஞ்சபூத தத்துவங்களை பார்த்தீங்கன்னா காற்று ஒண்ணு தானே. அப்ப அந்த காற்று இல்லாம நம்ம வாழ முடியாது. அப்ப என்ன ஆகும்? சிட்ரிக் ஆசிட்ல போயிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை அதுல புழிஞ்சு விட்ட பிறகு அந்த படிகாரத்தை போட்டவனுடைய தன்மை மாறும். இதை வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு புதுசா வைக்கணும். செவ்வாய்க்கிழமை வச்சு ரெண்டு நாள் தான், செவ்வாய் புதன் வியாழன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு புதுசு வைக்கணும். வெள்ளிக்கிழமை வச்சோடனே மறுபடியும் சனி ஞாயிறு போட்டா திங்கக்கிழமை வரைக்கும், அப்புறம் மறுபடியும் மாத்தணும். இதை தொடர்ந்து கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு ரொம்ப செலவெல்லாம் வராது. ரொம்ப எளிய பரிகாரம். ராகு கேதுடைய தோஷம் வந்து ரெக்கவர் ஆகி வெளியில போயிடும். டீஆக்டிவேஷன் பண்ற மாதிரி ராகு கேதுவை. அப்ப ராகு கேதுக்கு வந்து சூரியனும் சந்திரனும் ஜென்ம பகை. அதுலயும் சூரியனும் சந்திரனும் இல்லைன்னா அந்த உலகம் என்ன ஆகும்? சூரியன் பகல்ல ஒளியை கொடுக்குது, ராத்திரில சந்திரன் ஒளியை கொடுக்குது. இந்த ரெண்டு கிரகத்தையுமே இந்த ராகு கேது போய் நேர்கோட்டுல மறைக்கிற அன்னைக்கு தான் உலகம் முழுவதும் அமாவாசை தினமே வரும். அதனால ராகு கேது தோஷம் உள்ளவர்கள், ஏன் சந்திரனை பேசுற அன்னைக்கு சொல்றேன்னா சந்திரன் மனகாரகன். அந்த அடிப்படையில வந்து ராகு கேது வந்து நமக்கு டீஆக்டிவேஷன் பண்ணி அதனுடைய கதிர்வீச்சு நம்மகிட்ட வராம நம்ம வெளியே அனுப்பிட்டோம்னா ராகு கேது தோஷம் வந்து நம்மளை ரொம்ப பிடிக்காது. அதனால எல்லாரும் இந்த காணொலியை பார்த்து கோயில் குளத்துக்கு போய் பண்ண முடியாத வசதி இல்லாத மக்கள் யாராவது பார்த்து பேசுனீங்கன்னா இந்த பரிகாரத்தை எளிய முறையில செய்யுங்க. செஞ்சேன்னா உங்களுக்கு ராகுடைய தோஷம் கிட்டத்துல வராது. இது எளிய பரிகாரம். இதை உங்க வீட்டுகளில் நீங்க நல்லா செய்யலாம். அது வந்து போக முடியாதவன்னு இல்லை, எல்லாருமே வீட்டுக்குள்ள செஞ்சுக்கலாம். செஞ்சுக்கிட்டா நமக்கு ராகுடைய தோஷம் நம்மகிட்ட கிட்ட நெருங்காது. அதனால சந்திரன் வந்து ரொம்ப முக்கியம். சந்திரன் இல்லைன்னா நம்ம டோட்டலா மனசு கெட்டு போச்சுன்னா என்ன ஆகும்? சில பேர் விருச்சிக ராசியில பிறந்து சந்திரன் நீச்சமா இருக்கும். அது வந்து ஆறு எட்டு லக்னத்துக்கு எட்டாவது இடமோ பன்னெண்டாவது இடமோ ஆறாவது இடத்துல போயிட்டு அந்த விருச்சிக ராசி வந்துச்சுன்னு வைங்க. அப்ப நீச்சம் பெற்ற சந்திரனை குரு எங்கேயாவது பார்க்கல சொந்த ஜாதகத்துலன்னா அவங்களுக்கு தான் மனநலம் பாதிக்கிறது, பைத்தியம் பிடிக்கிறது, தெரியுதா? அப்ப அந்த மாதிரி ஜாதகம் ஒருத்தருக்கு மனநலம் பாதிச்சிருக்குன்னா அவங்க ஜாதகத்தை பாருங்க, கரெக்டா குரு பார்த்துருக்காது, நீச்சம் அடைஞ்சிருக்கும், ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கும். யார் வேணாலும் பார்க்கலாம், ஜாதகத்தை பார்த்தா கரெக்டா தெரியும். அவங்களுக்கு தான் அந்த மனநல பாதிப்பெல்லாம் வரும். அதனால சந்திரன் ரொம்ப முக்கியமானவர். மனம் இருந்தால்தான், அதுக்காக தான் எண்ணம் போல் வாழ்வுன்னு ஒரு பழமொழி சொல்லி வச்சிருக்கா இல்ல? எண்ணம் போல் வாழ்வுன்னா என்ன? சினிமாவில் ஒரு படமே இருக்கு, பாட்டே இருக்கு. எம்ஜிஆர் படத்துல ஒரு பாட்டு இருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்னு பாட்டு. அது நம்ம எல்லாரும் பாட்டுன்னு நினைக்கிறோம். அந்த காலத்துல சித்தர்கள் என்ன பண்ணிருக்காங்க, உன்னை அறிந்தால்னா என்ன? ஒரு மனிதன் தன்னை அறிந்தால், தன் மனதை அறிந்தால், அந்த மனது தான் சந்திரன். சந்திரனுக்கு அறிவுன்னு பேரு, மதின்னு பேரு, புரியுதா? எல்லாம் நிறைய பேர் இருக்கு சந்திரனுக்கு. அப்ப தன் மனதை தான் யார் ஒருத்தன் அறிகிறானோ, உங்களுக்குள்ள நிறைய திறமை இருக்கும். சந்திரன் தான் அதை வெளிக்கொண்டு வர்றவர். அப்ப சந்திரன் வந்து கூடுமான வரைக்கும் நல்லா இருந்துச்சுன்னா உங்க சுய சாதகத்தை நீங்க ஆராய்ச்சி பண்ற மாதிரி உங்க உள் மனசை நீங்க கேட்டீங்கன்னா உங்க உள் மனசு உத்தரவிடும் உங்களுக்கு. அந்த மாதிரி உத்தரவை இயக்குறதுக்கான ஒரே கிரகம் ஒன்பது கிரகங்கள்ல சந்திரன் தான். அப்ப மனகாரகன் சந்திரன் ஜாதக ரீதியா நல்லா இருக்கணும். ஒன்பது கிரகமும் தான் அந்த உலகத்தையே இயக்கிக்கிட்டு இருக்கு. அதுலதான் மனிதன், அதுலதான் புழு பூச்சிகள் செடி கொடி அழைத்து வருது. அப்படிங்கும்போது ஒவ்வொரு கிரகமும் மனிதனுடைய வாழ்க்கைக்கு முக்கியம். அந்த வகையில சந்திரன் மிக மிக முக்கியம். மனகாரகன் சந்திரன் நன்றாக இருந்தால்தான் பெரிய உயர்வுக்கு போக முடியும். இப்ப வந்து நீங்க நிறைய படிச்சிருப்பீங்க, ஏதாவது ஒண்ணு செய்யலாம்னு ஐடியா பண்ணும்போது மனசுல குழப்பம் வந்துச்சுன்னா எந்த முடிவும் எடுக்க முடியாது. அப்ப சந்திரன் ரொம்ப முக்கியம் அந்த இடத்துல. அதனால சந்திர பகவானுக்கு இன்றைய காணொலியில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு இந்த ராகுக்கு எதுக்கு சொன்ன அந்த பரிகாரத்தை நீங்க வீட்டுல எல்லாருமே செய்யுங்க. ஆக்டிவேட் பண்ணி உங்களுக்கு சரியா வந்துச்சுன்னா நீங்களே உணர ஆரம்பிச்சிருவீங்க அதை. அதனால இத்துடன் இந்த காணொலியை முடித்துக் கொண்டு அடுத்து காலச்சக்கரத்தில் ஐந்தாவதுமாகிய நவக்கிரக நாயகன், நவக்கிரகங்களுக்கே தலைவர் சூரிய பகவானுடைய சிம்மராசியை பற்றியும், சிம்மராசிக்கு சிம்மராசியில் அடங்கியுள்ள பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், மக நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரம் அடங்கிய சூரியனை பற்றிய காணொலியில் அடுத்த முறை உங்களை சந்தித்து சூரியனை பற்றி உங்களோடு பகிர்ந்துக்கிறேன் என்று சொல்லி இந்த காணொலியை இத்துடன் முடிவு இந்த காணொலியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பரம்பொருள் எம்பெருமானை வேண்டி உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜோதிடர் சிவஸ்ரீ முத்துராம்ஜி அவர்கள். நன்றி, வணக்கம்.